Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்மூத்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி மாவு வச்சு ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்குங்க. இது வந்து முளை கட்டிய ராகி மாவு வீட்டிலேயே செஞ்சது. நீங்கள் கடையில் வாங்கினது கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்குது. நம்ம இன்னும் நல்லா ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். ராகி மாவோட பச்சை வாசனையும் போயிடும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நல்லா திக்காயிருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டும், இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்கு நான் நைட்டே 10 பாதாம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி மேல் தோலை வந்து எடுத்துடலாம். நீங்கள் 10லேருந்து 15 பாதாம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 10 பாதாம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து இந்த தண்ணி கூடவே வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 8லேருந்து 10 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட் சேர்க்குறேங்க. உங்களுக்கு கேரட் விருப்பம் இல்லைன்னா ஆப்பிள் இல்லைன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவு வந்து சேர்த்துட்லாங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் முதல்ல இதுக்கு ஆறணுன்னு எவ்வளோ திக்காய் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த பாத்திரத்தை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தால் நம்ம ஹெல்த்தியான ஸ்மூதி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.